வாகனம் வாங்க விற்க அனுகூலமான காலம் இது. பழைய வாகனம் வச்சிருக்கவங்களுக்கு பராமரிப்பு செலவுகள் கொஞ்சம் கூடும். ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஜோன் அப்படிங்கிற மாதிரி விபத்தில்லா காலகட்டம். உடல்நிலை உடல்நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மருந்து மாத்திரை செலவுலாம் குறையும். மருத்துவமனை செலவுகள் இருக்காது. பிரயாணங்கள் சிலர் லாங் ட்ராவல்லாம் பண்ணுவாங்க. பிரயாணங்களால் அனுகூலமும் சந்தோஷமும் எதிர்பார்க்கலாம். படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு கல்வி சம்பந்தமாக வெளியூர் இல்லை வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மருத்துவ படிப்பு, மருத்துவம் சம்பந்தமாக படிக்கிறவங்களுக்கு சிறப்பான அனுகூலமான வேலைகள் அமைய வாய்ப்புள்ளது. பள்ளி கல்லூரிகள் சிலருக்கு மாற்றங்கள் ஏற்படும். கோர்ட்டு கேஸு சண்டை சச்சரவுகள்னால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பில்லை. வர வேண்டிய பணம் கைக்கு வர்றதுக்கு காலதாமதம் ஏற்படும். பணம் சம்பந்தமான பிரச்சனைகளை அவ்வப்போது சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். மனைவி வழியிலும்